பெரிய பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்க போகுது. பார்த்துட்டிங்கன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி மீட்டர் கட்டணத்தை முடிவு பண்ணது. அந்த 10 வருஷமாக பார்த்தீங்கன்னா அதே மீட்டர் கட்டணம் தான் கொடுக்குறாங்க. ஓன் போர்டு டூ வீலரு அனுமதி இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ மகளிருக்கு லேடிஸ்க்கே கொடுத்துருக்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அனுமதியே இல்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே வந்து நீங்கள் விட்றீங்களா? எந்த விதத்தில் நியாயமாக இருக்குது சொல்லுங்கள்? எதுனா நியாயமாக இருக்குதா? ஆட்டோ தொழிலை வந்து அழிக்கணுன்றதுக்கே முடிவு பண்ணி வச்சிங்களான்னு எனக்கு தெரியல. போக்குவரத்து அமைச்சர் வந்து சொன்னார், 2021லேயே சொன்னார். இப்போ இல்லை 21, 2 வருஷம் 3 வருஷம் முடிஞ்சு போச்சு. சரிங்களா? அதனால் வந்து எங்களோட வாழ்வாதாரத்தை அழிக்கிறதுக்கு தான் பார்க்குறீங்க தவிர மீட்ரு கட்டுறது ஏற்றலை. இந்த இல்லீகல் ஓன் போர்டு, பேட்ச் இல்லை, பர்மிட் இல்லை, எஃப்சி இல்லை, எதுவுமே இல்லாத ஆப்ஷனை வந்து மறுபடியும் எடுத்து கொடுக்குறீங்க. கவர்மெண்ட்டே எடுத்து நடத்துகிறாங்க. ரொம்ப ரொம்ப வேதனையாகுது. வர 10ஆம் தேதி பெரிய ஆர்ப்பாட்டம். இது சாதாரண ஆர்ப்பாட்டம் இல்லை. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இது தெரியுதான்னு எனக்கு தெரியல. ஆனால் ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. சரி, 10 வருஷமாக கஷ்டப்படுறோம், சரி மாற்றி ஓட்டு போட்டோம். இந்த அரசு வந்து இந்த அரசாங்கம் ஆச்சு எங்களுக்கு கூட வந்து உதவி பண்ணணுன்னு பார்த்தா இந்த அரசாங்கம் எங்களுக்கு தண்ணி தெளித்து விட்டாங்க. இந்த அரசாங்கம் எங்களை கண்டுக்கலை. அதனால் மாபெரிய போராட்டம் இருக்குது. வர 10ஆம் தேதி ஆட்டோ டிரைவர்கள், கார் டிரைவர்கள், லாரி டிரைவர்கள், நிறைய டிரைவருங்களை வந்து வாழ்வாதாரத்தை அழிச்சிட்டு நிறைய நண்பர்கள் வந்து வண்டியை விற்றுட்டு போகிற அளவுக்கு நிலைமை உருவாயிடுச்சு. இந்த அரசாங்கம் வந்து எங்களை கண்டுக்கலை. அதாவது தண்ணி தெளிச்சு விட்ருன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி எங்கள் மேலே தண்ணி தெளிச்சு விட்டாங்க. எங்களோட வாழ்வாதாரத்தை கண்டுக்கலை. எத்தனையோ போராட்டம். இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து சுரங்கம் பாதை ஏதோ நோண்டணுன்னு சொல்லி மத்திய அரசு ஆர்டர் போட்டுச்சு. அப்போ அங்கே இருக்கிற எல்லோரும் சேர்ந்து சொன்னாங்க, இதெல்லாம் வந்து தப்புங்க, இந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லி தெரியப்படுத்தினாங்க. உடனே தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உடனடியாக தலையெடுத்து அது நடத்தக்கூடாது, அது அனுமதி கிடையாது, மாநில அரசு அனுமதி இல்லாமல் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னால் அது உடனே வாபஸ் வாங்கிட்டாங்க. அந்த மாதிரி இந்த டூ வீலர் வந்து ஓன் போர்டு இது அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் எல்லோரும் போராட்டம் பண்ணின்னு தான் இருக்கோம், சொல்லின்னு தான் இருக்கோம். எத்தனையோ போராட்டம் பண்ணிட்டோம். ஒன்றுமே அந்த அரசாங்கத்துக்கும் தெரியல, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் தெரியல. எங்கள் வயிற்றுல மண்ணை வாரி போடுறாங்க இந்த நிறுவனம், கார்ப்பரேட் நிறுவனம் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் அரசாங்கமே எடுத்து நடத்தணுன்ட்டு நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட கேட்டுக்கிறது என்னென்னா, இந்த எங்களுக்கு வந்து ஆட்டோ வாழ்வாதாரத்தை மீட்டு கொடுங்க. ரெண்டாவது வந்து அரசாங்கம் நீங்களே நடத்துங்க. எங்களுக்கும் மனசு ஓன் போர்டு பேட்ச் இல்லை, பர்மிட் இல்லை, எஃப்சி இல்லை, எதுவுமே இல்லை. அப்படி வண்டி வந்து நீங்கள் கொடுக்குறீங்க, அது இல்லீகல்னு உங்களுக்கும் தெரியும். போக்குவரத்து அமைச்சரே சொல்லிக்கிறாரு. சொல்லி இதே மாதிரி மறுபடியும் இப்போ டூ வீலர் நீங்கள் ஓன் போர்டை விட்றீங்கன்னா எந்த விதத்தில் இது நியாயமாக இருக்குது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். எங்களெல்லாம் நினச்சே பார்க்க மாட்டீங்களா? எப்படியாவது சாவட்டும்னு நீங்கள் எங்களை வேணும்னே கண்டுக்காத மாதிரி, வேணும்னே எங்களை கண்டுக்காத மாதிரி பண்ணுற மாதிரி எங்களுக்கு தெரியுது. வர 10ஆம் தேதி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்க போகுது. அது தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயாவுக்கு வந்து தெரியணுன்றதுக்காக நாங்கள் இதை பண்ணுறோம். ரெண்டாவது, எங்கள் வாழ்வாதாரம் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை நிற்குது. ஓன் போர்டு டூ வீலரை வச்சு ஏகப்பட்ட எங்கள் பொழப்பில் மண்ணை வாரி போட்டாங்க. நாங்கள் 10 வருஷமாக சொல்லிட்டு தான் இருக்கோம், மீட்ரு கட்டணும், மீட்ரு கட்டணும், ஏற்றலை. சரி, மீட்ரு கட்டணம் தான் ஏற்றலை, சரி நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிகிட்டு இருந்தோம். இப்போ டூ வீலர் ஓன் போர்டு அதிகமாக விட்டுனே இருக்கிறீங்க, கவர்மெண்ட்டு மூலியமாகவே விட்றீங்க. அது எங்களுக்கு ரொம்ப வருத்தமாகுது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து இதில் தலையெடுத்து எங்கள் வாழ்வாதாரத்தை மீட்டு கொடுங்க. ரெண்டாவது வந்து இந்த ஓன் போர்டை நீங்கள் ஓன் போர்டு டூ வீலரு இது தடை பண்ணுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்கள் வாழ்வாதாரம் அழிஞ்சு போயிட்டுருக்குது. நிறைய பேர் தூக்கு மாட்டி செத்தே போயிட்டாங்க. அதனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதில் வந்து நடவடிக்கை எடுக்கணுண்டு. Two wheeler own board permit இல்லாத, எஃப்சி இல்லாத, பேட்ச் இல்லாத.